Successful swing trader எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் NIFTY யை பற்றி டீட்டெயிலாக நம்ம என்ன போகிறோம், அனாலிசிஸ் பண்ண போகிறோம். ஸோ நேற்றுக்கு ஒரு இரநூத்தி அறுபது பாயிண்ட்ஸ் கீழே விழுந்திருந்தாலும் கூட உடனே கீழே விழுந்துருமா அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு கண்டிப்பாக வரும். ஸோ கீழே விழுகிறதுக்கான சான்ஸ் இருக்கா இல்லையான்னு கேட்டால் கிடையாது. ஸோ NIFTY யை பொறுத்த வரைக்கும் அப் ட்ரெண்டு இனிமேல் தான் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இது என்ன அப்படின்றத டீட்டெயிலாக நம்ம இப்போது பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் Nifty and bank Nifty, gold, silver. So இதை மட்டும் இதை நம்ம இப்போது அனாலிசிஸ் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் நம்ம NIFTY. ஸோ NIFTY யை பொறுத்த வரைக்கும் நான் வீக்லி சார்ட் எடுத்திருக்கேன். அதாவது இந்த சேனலை பாருங்கள். ஸோ இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இந்த சேனலை பிரேக் பண்ணலை ஃபஸ்ட்டு. ஸோ இன்னொரு விஷயம், இப்போ கரண்ட்டாக இந்த ஜோனில் இருந்து ஃபஸ்ட்டு இங்கே வருவோம். இப்போ கரண்ட் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் நேற்றுக்கு ஒரு இரநூத்தி அறுபது பாயிண்ட்ஸ் கீழே விழுந்திருக்கா. ஸோ கீழே விழுந்த இதோட ப்ரீவியஸ் ஹையை இன்னும் பிரேக் பண்ணலை. அதே சேம் டைம் பார்க்கும்போது இது கீழே விழுகிறதுக்கான சான்ஸ் இருக்கா இல்லையான்றதை இப்போ நம்ம பின்னாடி போயிட்டு அனாலிசிஸ் பண்ணும்போது உங்களுக்கு புரியும். ஓகே, இந்த லாஸ்ட்டு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இந்த ட்ரெண்ட் லைன் வந்து உங்களுக்கு ரைசிங் வெஜ் வந்து உங்களுக்கு சேனல் வந்து உங்களுக்கு போயிட்டுருக்கு. இந்த சேனலுக்குள்ளே தான் இது வரைக்கும் NIFTY யை பொறுத்த வரைக்கும் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ ஓகே, இப்போது இதுக்கும் இப்போ கரண்ட்டாக இருக்கிறதுக்கும் ஒரு தொடர்பு இருக்குங்க பாருங்கள். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த ஜோனை நம்ம கவனிச்சிங்கன்னா தெரியும் கரெக்டாக. ஸோ இங்கேருந்து கீழே விழுந்துட்டு ஒரு இதோட ப்ரீவியஸ் ஹையை பிரேக் பண்ண முடியாமல் என்ன ஆயிருக்கு, கீழே இந்த ட்ரெண்டில் வந்து ஹிட் பண்ணியிருக்கு. ஹிட் பண்ணதுக்கப்புறம் என்ன இருக்குன்னா ஒரு சூப்பரான ஒரு ரேலியை தான் NIFTY வந்து போஸ்ட் பண்ணியிருக்கு. இங்கே பாருங்கள், தொடர்ந்து மேலே தான் ஏறி இருக்கும். ஸோ அதே போல் இப்போவும் இங்கே என்ன ஆயிருக்கு, இங்கே பாருங்கள், இந்த அங்கேருந்து கீழே வந்து இந்த ட்ரெண்ட் லைனை ஹிட் பண்ணிவிட்டு ஒரு ப்ரீவியஸ் ஹை, இந்த ஹையை இன்னும் பிரேக் பண்ணலை. பட் இதை ஒன்று பிரேக் பண்ணும், அப்படி இல்லை அப்படின்னா சைட்வேஸ் இங்கே வரும். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே வந்துட்டு ஒரு நல்ல ரேலியை போஸ்ட் பண்ணும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இங்கே வர்றதுக்கான சான்ஸ் கூட இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கு இங்கேருந்து அப்படியே மேலே தான் NIFTY யை பொறுத்த வரைக்கும் மேலே போக போகுது அப்படின்றது இந்த சார்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஈஸியாகவே புரியும். ஸோ ஆல்ரெடி இங்கே ஹிட் பண்ணியிருக்கு. ஸோ இந்த ரேலி அப்படியே கண்டினியூ ஆகும். ஸோ இங்கேருந்து இந்த இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபத்தாறுலேருந்து அப்படியே இந்த ரேலி வந்து கண்டினியூ ஆக போகுது. ஸோ இன்றைக்கி NIFTY யை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி அப் ட்ரெண்டுக்கு திரும்ப போகுது. திரும்புறதுக்கான சான்சஸ் வெரி வெரி ஹை. நிறைய ஸ்டாக்கெல்லாம் நான் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நல்ல சப்போர்ட்டில் இருக்குது. ஸோ இன்றைக்கி இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் NIFTY யை பொறுத்த வரைக்கும் மேலே போகிறதுக்கான சான்சஸ் தான் அதிகமாக இருக்குது.
நெக்ஸ்ட் இதை உடச்சிச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் டார்கெட் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு இந்த ஜோன் வரைக்கும் போகும். அதாவது இந்த நெக்ஸ்ட் டார்கெட் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு ஒன் இயர் டூ இயர்னு பார்க்கும்போது தேர்ட்டி தௌசண்ட் அந்த ரேஞ்சு வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகே, நம்ம அதை நெக்ஸ்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஸோ இப்போ BANK NIFTY பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் சேம் நிஃப்டியை போல தான். ஸோ இந்த நான் வீக்லி சார்ட் எடுத்திருக்கேன். ஸோ இந்த சேனலை நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும். ஸோ இந்த சேனலை இந்த சேனலுக்குள்ளே தான் இது வரைக்கும் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஒவ்வொரு தடவையும் BANK NIFTY எப்போ இந்த ட்ரெண்ட் லைனை ஹிட் பண்ணுதோ அப்போ தான் என்னாகும், ப்ராஃபிட் புக்கிங் வரும். ஸோ இதுக்கு முன்னாடி ஸோ இது எங்கெங்கெல்லாம் நடந்திருக்கு அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ இங்கேருந்து ஆரம்பித்து இங்கே பாருங்கள், இங்கேருந்து ஸ்டார்ட் இந்த சேனல் கீழே வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போயிருக்கு. அப்படியே ஒரு நல்ல ரேலியை போஸ்ட் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இங்கே இந்த ஜோன். ஸோ இந்த ஜோனில் என்ன இருக்குன்னா ஹிட் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், ஹிட் பண்ணிவிட்டு ஒரு ரீடெஸ்ட் எடுத்துகிட்டு அகைன் மறுபடியும் ஹிட் பண்ணிவிட்டு கீழே வந்திருக்கு. கீழே வந்த BANK NIFTY இந்த ட்ரெண்டில் என்ன ஸ்ட்ராங்காக சப்போர்ட் எடுத்துகிட்டு ஒரு நல்ல ரேலியை போஸ்ட் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் இப்போ கரண்ட்டாக பார்க்கும்போது இப்போ மேலே போயிட்டுருக்கு. ஸோ மேலே போயிட்டுருக்க பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட் டார்கெட் இந்த ட்ரெண்ட் லைனை எப்போ ஹிட் பண்ணுதோ, சாரி அதாவது இந்த ஹரிசாண்டல் லைன் இல்லை, இந்த ரைசிங் வெஜ்ஜோட சேனல், இந்த சேனலோட டாப் லைனை எப்போ ஹிட் பண்ணுதோ அப்போ ஒரு ஒரு கரெக்ஷன், ஸ்மால் கரெக்ஷன் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் இப்போதைக்கு பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் சரி, நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் சரி, இப்போது கரெக்ஷன் கிடையாது. நெக்ஸ்ட் ஒரு ரேலி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு ஸ்மால் கரெக்ஷன் தான் வரும். So small correction means retest தான் எடுக்குமே தவிர பெரிய லெவலில் கீழே விழுகிறதுக்கான சான்ஸே கிடையாது. ஸோ சார்ட்டை பொறுத்த வரைக்கும் டெக்னிக்கலாக பார்க்கும்போது கீழே விழுகிறதுக்கான சான்ஸே கிடையாது. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது இதோட டார்கெட் அப்படின்னு பார்க்கும்போது நெக்ஸ்ட் டார்கெட் அறுபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது மேபி இன்னும் கூட கூட போகலாம். Okay, so Nifty and bank Nifty பா பார்த்துட்டோம். இன்னொரு முக்கியமான விஷயம், இது எல்லாமே எஜுகேஷன் பர்பஸ்க்காக நீங்கள் ட்ரேட் ஆர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா ஓன் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நான் செபி ரிஜிஸ்டர்ட் அட்வைசர் இல்லை. உங்களோட ஓன் அனாலிசிஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டுமே. நெக்ஸ்ட்டு நம்ம கோல்டு அண்ட் சில்வரை மட்டும் அனாலிசிஸ் பண்ணிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் இந்த கோல்டு சில்வர் பற்றி நம்ம இப்போ வந்து அனாலிசிஸ் பண்ண வேண்டாம். ஏன் அப்படின்னு சொல்லணும்னா டெய்லி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அதுக்கு பதிலாக நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டுக்கு ரெண்டு ஸ்டாக்கை நம்ம அனாலிசிஸ் பண்ணிடுவோம். ஸோ அதில் கேஐ டெக்ஸ் அப்படின்ற அந்த ஸ்டாக்கு கேட்டிருக்காங்க. ஸோ அந்த ஸ்டாக் இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு மல்டி இயர் பிரேக் அவுட் நியரில் இருக்குது. ஆல்ரெடி பிரேக் அவுட் ஆகி அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னா உங்களுக்கு கீழே வந்திருக்கு. ஸோ இங்கே பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினஞ்சோட ஹை. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சோட ஹையை இது என்ன இருக்குன்னா பிரேக் அவுட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கீழே வந்திருக்கு. இந்த ஜோனை நீங்கள் இப்போ கவனிச்சிங்கன்னா தெரியும்.
ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு அப்படின்றது மல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சோட ஹை. அந்த ஹையை பிரேக் பண்ணி மேலே போயிட்டு அதுக்கப்புறம் இப்போது கீழே வந்திருக்கு. ஸோ கீழே வந்த இந்த ஸ்டாக் இந்த சப்போர்ட்டில் இருந்து சப்போர்ட் நியரில் இருக்குது, இன்னும் இன்றைக்கி ஹிட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்படி ஹிட் பண்ணுச்சு அப்படின்னா இங்கேருந்து ஒரு புல் பேக் கொடுக்கலாம். பட் இது வந்து மார்க்கெட்டோட ஃப்ளக்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி இது வந்து மாறும். ஓகே, ஸோ இங்கேருந்து ஒரு வேளை இன்றைக்கி வந்து ட்ரே மார்க்கெட்டும் இன்றைக்கி புல்லிஷாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு ஸோ என்னோட வியூ அது. இங்கேருந்து மேலே போகிறதுக்கான சான்சஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கில் இந்த ட்ரெண்ட் லைனை வந்து ஹிட் பண்ணிவிட்டு ஒரு கன்ஃபர்மேஷன் கேண்டில் பார்க்கணும். ஸோ கன்ஃபர்மேஷன் கேண்டிலும் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், ஸோ நம்ம டிசிஷன் எடுக்கலாம். ஒன்று, ஸோ இந்த இடத்துல டிசிஷன் எடுக்கிறது இதை கன்சிடர் பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டாக இருக்காது. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, ஸோ நமக்கு ஒரு large cap stock Nifty fifty, next fifty, ஒரு மிட் கேப் நிஃப்டி, ஸோ இப்படி இருக்கிற ஒரு சில ஸ்டாக்குகளை நல்ல வெல் நவுன் கம்பெனிகளை நம்ம இந்த மாதிரியான ஒரு சப்போர்ட்டில் கன்சிடர் பண்ணுறது கரெக்டான டிசிஷனாக இருக்கணும் இருக்கும். இந்த கம்பெனியை நான் இப்போ தான் முத முதல்ல கேள்விப்படுறேன். ஸோ இதோட ஃபண்டமெண்டல் என்ன, மார்க்கெட் கேபிட்டல் என்ன, இதோட பிஸ்னஸ் மாடல் என்ன, இப்படி எதுக்குமே நமக்கு தெரியாது. நீங்கள் இதெல்லாம் அனாலிசிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், ஸோ கன்சிடர் பண்ணுறதை பற்றி யோசிக்கலாம். ஆனாலும் கூட இந்த மாதிரியான ஸ்மால் கேப் ஸ்டாக்காக தான் இது இருக்கும் நான் நம்புகிறேன். இந்த ஜோனில் பிரேக் அவுட்டில் கன்சிடர் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஆனால் நீங்கள் இதில் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கிட்டு இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணலாம், அனாலிசிஸ் பண்ணிவிட்டு இந்த மல்டி இயர் பிரேக் அவுட்டில் நம்ம என்ன பண்ணலாம், ஸோ எடுக்கலாம், ஸோ கன்சிடர் பண்ணலாம். ஸோ மல்டி இயர் பிரேக் அவுட்டுக்கு இன்னும் ரொம்ப நாள் இருக்குது. ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இல்லை அதுக்குள்ளே பிரேக் அவுட்டில் ஏதாவது ஒரு வெல் நவுன் கம்பெனியாக இது இருந்துச்சு அப்படின்னா, ஸ்மால் கேப்பாகவே ஸ்மால் கேப்பாகவே இருந்தாலும் ஒரு வெல் நவுன் கம்பெனியாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம இதில் ஒரு பிரேக் அவுட்டில் நம்ம என்ன பண்ணலாம், ஸோ கன்சிடர் பண்ணுறதை பற்றி அப்போது நம்ம யோசிப்போம். ஸோ இன்னும் ஒரு நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட ஸ்டாக் இருக்குது, அதையும் நம்ம என்ன பண்ணிடலாம், ஸோ அனாலிசிஸ் பண்ணிடுவோம். Next stock M and M finance. இந்த எம்என்எம் ஃபினான்ஸ் நம்ம ஆல்ரெடி மல்டி இயர் பிரேக் அவுட்டில் கொடுத்துருந்தோம். ஸோ இந்த ஸ்டாக்கை நம்ம என்ன பண்ணலாம், தொடர்ந்து வாட்ச் பண்ணலாம். ஸோ ஏன் அப்படின்னு சொல்லணும்னா அந்த ரீடெஸ்ட் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சோட ஹைன்னு நினைக்கிறேன், இது ஒரு நிமிஷம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோட ஹை இங்கே இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டோட ஹையை ஸோ இது வந்து பிரேக் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணியிருந்தோம், ஸோ அனாலிசிஸ் பண்ணியிருந்தோம் பிரேக் அவுட்னு. ஸோ இப்போ என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது லாஸ்ட் வீக் மட்டுமே ஒரு நல்ல டவுன்ஃபால். ஸோ இங்கேருந்து இது இந்த முந்நூற்றி முப்பத்தி நாலு அப்படின்ற இந்த ஜோன் வரும்போது என்ன பண்ணலாம், இங்கேருந்து புல் பேக் ஆகி மேலே போகலாம். ஸோ அதனால் இந்த ஸ்டாக் வந்து நம்ம வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கிட்டு தொடர்ந்து உங்களோட ஃபர்தர் அனாலிசிஸ் எல்லாத்தையுமே பண்ணிவிட்டு நம்ம இதுக்காக காத்திருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து இன்னும் மார்க்கெட் கரெக்ட் ஆணுச்சு அப்படின்னா இன்னும் எந்தெந்த ஸ்டாக்ல நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கோ அதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு ஜேகே டயர் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதையும் நம்ம ஒன்ஸ் பார்த்துருவோம்.
Next JK tyre. நான் வீக்லி ஷார்ட் எடுத்திருக்கேன். ஸோ இந்த ஜேகே டயரை பொறுத்த வரைக்கும் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, இந்த ஜேகே டயரில் நமக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எப்போ வரும் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ இந்த இதோட ஹையை இந்த ஐநூற்றி முப்பத்தி எட்டு ஐநூற்றி நா நாற்பது, ஸோ இதை வந்து நம்ம டெய்லியில் கன்வெர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ வீக்லியில் நம்ம அனாலிசிஸ் பண்ணலாம். ஸோ இதோட ப்ரீவியஸ் ஹையை எப்போ பிரேக் பண்ணி மேலே ஸ்ட்ராங்கான ஒரு புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆகுதோ அப்போ நம்ம நமக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் கிடைக்கும். ஸோ பிரேக் அவுட்டில் நம்ம இதை கன்சிடர் பண்ணுறது தான் கரெக்டான டிசிஷனாக இருக்கும். ஸோ இப்போது ஜேகே டயரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நியர்பையில் தான் இருக்குது, நீங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கலாம். தொடர்ந்து இது இப்போ நம்ம டெய்லியில் கன்வெர்ட் பண்ணி பார்க்கும்போது இதோட கேண்டில்ஸ் எங்கே இருக்குது அப்படின்றத டெய்லியில் நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்டாக்லாம் நம்ம கொடுத்த ஸ்டாக்கு தான். நம்ம கொடுத்த டார்கெட்லாம் பல ஸ்டாக் வந்து ஹிட் பண்ணியிருக்கு. ஸோ இதை நம்மளை தொடர்ந்து ட்ராக் பண்ணுறவங்களுக்கு தெரியும் நம்மளோட அனாலிசிஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத உங்களால் உணர முடியும். ஸோ நீங்களும் கற்றுக்கலாம் அப்படின்ற நோக்கத்துக்காக தான் இது இவ்வளோ கிளியராக நான் சொல்கிறேன். ஓகே, ஸோ இந்த ஜேகே டயரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இதுதான். ஸோ இந்த ஐநூற்றி முப்பத்தி எட்டு அதே சேம் டைம் ஒரு ஆல் டைம் ஹையையோ ஒரு மல்டியர் பிரேக் அவுட் ஆகும்போது நீங்கள் வந்து சம்டைம்ஸ் என்ன ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது இந்த ஐநூற்றி முப்பத்தி ஒம்போதை பிரேக் பண்ணி மேலே போகும்போது நம்ம பிரேக் அவுட்னு கன்ஃபார்ம் பண்ணலாம். ஸோ அதே சேம் டைம் சம்டைம்ஸ் என்ன ஆகும் பார்க்கும்போது இந்த விக்கில் போய் ஹிட் பண்ணிவிட்டு கீழே ரீடெஸ்ட்டும் எடுக்கும். ஸோ சம்டைம்ஸ் கீழேயும் இறங்கும். ஸோ நம்ம அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறலாம். பட் இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஐநூற்றி முப்பத்தி எட்டை பிரேக் பண்ணி ஸ்ட்ராங்கான ஒரு புல்லிஷ் கேண்டில் எப்போ பிரிண்ட் ஆகுதோ அப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஸோ பிரேக் அவுட்னு கன்சிடர் பண்ணலாம். அப்போது பிரேக் அவுட்டில் நம்ம கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை கன்சிடர் பண்ணுறதை பற்றி யோசிக்கலாம். ஓகே, இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஏதாவது ஸ்டாக் வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், காமெண்ட் பாக்ஸில் காமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் ஸோ நீங்கள் தினமும் ஏதாவது கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த கற்றுக்கு என்ன கற்றுக்கிட்டோம் அப்படின்றத பற்றியும் நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். இன்னும் வேறு எது ரிலேட்டிவான ஸ்டாக்ஸ் ஸ்டாக் ரிலேட்டிவாக ஸோ நம்ம எஃப்என்டோவோ இல்லை வேறு எந்த மாதிரியான ஒரு வீடியோவும் நம்ம வந்து இது வரைக்கும் அப்லோட் பண்ணலை. Swing trading or short term, so இதில் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதையும் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றியும் அன்பும்.